இப்போ நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், கொடியை ஒடிச்சு விடுங்க, கொடியை ஒடிச்சு விடுங்க. பாருங்க, எல்லாம் ஈவனா இருக்கா?
கண்டிப்பா.
சரியா?
ம்.
இதுதான் நீங்க ஆக்சுவலா செடி மெயின்டைன் பண்றதுங்கிறது இதுதான்.
ம். ம்.
நம்ம ஃபீல்டுக்கு போறோம், 2 நாள் சொல்லி வச்சுட்டு வரோம்.
ம்.
சரியா? அப்போ போது மட்டும் லைட்டா அங்கங்க ஒடிச்சு விட்டுறாங்க. ஏன்னா அதுல கடைசியில வந்து ஒரு 2 அரும்பு நீட்டிட்டு இருக்காங்க.
ம்.
சரியா? அதுக்காண்டி வந்து நம்ம ஆளுங்க வந்து அந்த 2 அரும்பு இருக்கிறதுக்காண்டி நம்ம 2 அரும்பு பார்க்க கூடாது. அதுக்கு கீழே வர்ற 20 அரும்பு 30 அரும்பு தான் பார்க்கணும் ஒழிய 2 அரும்பு தான் பார்த்துட்டு இருக்காங்க நம்ம.
ம். அந்த 2 அரும்பு.
சரி, என்னோட வேலை வந்து இங்க வந்து பாத்தீங்கன்னா காலையில 5 மணிக்கு வந்துட்டு ஒரு 7 மணி 8 மணி வரைக்கும் எங்கெங்க கொடி ஓடி இருக்கு அதுதான் பண்றது வேலை.
சரி சரி சரி.
சரியா?
ம்.
இதுதான் நான் பண்ணுவேன்.
சரி.
மற்றபடி அவங்க லேபர்ட்ட சொன்னாலும் கூட பண்ண மாட்டாங்க.
சரிண்ணே. சரி சரி.
ஓனர் அப்படிங்கும்போது நம்ம இங்க கரெக்டா என்ன பாக்குறோம் அப்படின்னா இந்த வேலையெல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்க பர்ஃபெக்டா வந்து பூ எடுக்கிறீங்கன்னு அர்த்தம்.
ஓகேண்ணே.
சரியா? பூஜை எடுத்து அனுப்பிச்சு விடுங்க ஃபர்ஸ்ட். சரியா?
ஓகே. ம்.
நம்ம போட்டோ பார்த்துட்டு தான் அவங்க என்னென்ன பண்றாங்க, என்னென்ன தப்பு பண்றாங்க, அதுக்கு என்ன நம்மளால ரிப்ளை பண்ண முடியும், அதை அப்படிதான் பண்ணிட்டு இருக்கோம் ஒழிய அவங்க கேட்கறாங்களுக்காண்டி நான் மரத்தில் அனுப்பிச்சு விடுறது கிடையாது.
ஓகே.
சரியா? நம்ம யாரும் இப்போ ஆக்சுவலா திண்டுக்கல் புரோட்டோராஜ் சார் இருக்கிற அப்படி அவர் சொன்னா நம்ப மாட்டாங்க. அவர் நிறைய வந்து பேசிட்டு இருக்காரு, இயற்கையை பத்தி ஃபுல் அண்ட் ஃபுல் பேசிட்டு இருக்காரு. ஆனா அவர் டெமோலாம் லட்சக்கணக்கில் வச்சு கோடிக்கணக்கில் வச்சு டெமோலாம் காட்ட மாட்டாரு.
ம்.
இப்படி பண்ணுங்க, டெமோ காட்டுறதுக்காண்டி நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன் அப்படிம்பாங்க. ஆனா எல்லாம் கெமிக்கல் யூஸ் பண்ணிருப்பாங்க.
கண்டிப்பா.
இருந்தாலும் வந்து பாத்தீங்கன்னா அதை பண்ணல இதை பண்ணல, ஆனா வந்து பாத்தீங்கன்னா ஈல்ட பாருங்க இவ்வளவு சூப்பரா இருக்கு, அவ்வளவு சூப்பரா இருப்பாங்க.
அக்ரி இன்ஃபோ நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் மல்லிகை சாகுபடியை பற்றி பார்க்க போகிறோம். போன வீடியோவில் இந்த விவசாயிகிட்ட வந்து நம்ம பேசும்போது சொல்லியிருந்தாங்க, நான் வந்து ஒரு பகுதியை வந்து ஆர்கானிக்காக முழுக்க முழுக்க இயற்கை விவசாயத்துக்கு வந்து மாற போகிறதே சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி இயற்கை விவசாயத்தில் மாறி நான் வந்து மல்லிகை சாகுபடியில் வந்து எடுக்கிறதுக்காக வேண்டி பிளான் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த இதைத்தான் நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறோம். இந்த இயற்கை முறையில் மாறி இதுலேருந்து இவங்க எப்படி இந்த பூவை வந்து இவ்வளோ தூரம் கொண்டு வந்திருக்கிறாங்க, இதுக்கு இவங்க என்னென்ன மாதிரி சவால்களை எல்லாம் எதிர்கொண்டிருக்காங்க, இதில் எவ்வளவு செலவு வந்து இதுக்கு வருது அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். கண்டிப்பாக இந்த வீடியோ பார்க்குற விவசாயிகளுக்கு வந்து இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த விவசாயி வந்து இன்னமும் நிறைய விவசாயங்களுக்கு வந்து இயற்கை முறையில் வந்து மாறதுக்கு வந்து ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு முன்னுதாரணமாக பார்த்தீங்கன்னா அவரோட விவசாய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இயற்கைக்கு வந்து மாறிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த அனுபவத்தை தான் வந்து பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட வந்து கேட்டு தெரிஞ்சுக்க வந்திருக்கிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் அண்ணே.
வணக்கம் பிரதர்.
அண்ணே, நம்ம வந்து இப்போ இந்த உங்ககிட்ட வந்து நிறைய மல்லிகை சம்மந்தப்பட்ட வீடியோ வந்து பதிவு செஞ்சுருக்கிறோம்.
சரி,
அது வந்து பழைய மெத்தடில் வந்து நம்ம சொல்லியிருந்தீங்க. புதுசாக வந்து இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த இயற்கைக்கு வந்து மாறி இருக்கதா நீங்கள் போன வீடியோவிலே சொல்லியிருந்தீங்க. இப்போ முழுக்க முழுக்க இயற்கைக்கு மாறிட்டோம்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமாம், கண்டிப்பா.
இதோட அனுபவத்தை வந்து நீங்கள் சொல்லுங்களேன்.
இல்லை இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் இயற்கை மாறல. இதில் ஒரு 200 150 செடி மட்டும் தனியாக இப்போ பண்ணியிருக்கேன்.
ம்.
நான் ஆல்ரெடி முந்தின வீடியோவில் சொல்லியிருந்தோம்.
ம்.
சரி, ஒரு பார்ட் வந்து ட்ரையல் பார்ப்போம் அப்படின்ட்டு.
ம்.
இதுக்கு முன்னாடி பண்ணலை.
ம்.
இப்போ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லு, அதாவது வந்து இதில் இப்போ ஈல்டு ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம்.
ரேட்டு கூட இப்போ நல்ல ரேட்டு தான் இருக்குது இப்போதைக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருந்தாலும் சரி ஓகே, ஒரு ஈல்டு போனாலும் பிரச்சனை இல்லை, நம்ம ட்ரையல் பார்த்துருவோம் அப்படிங்கிறதுக்காண்டி இப்போ ஒரு 1 month 1.5 month ஆச்சு. லாஸ்ட் வீடியோவில் கூட இதில் அந்த கட்டிங் பண்ணுற ஸ்டேஜில் போட்டுருந்துருப்பீங்க. சரியா? இப்போ வந்து இதில் ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஆர்கானிக் பேஸ்டு மட்டும்தான் பண்ணியிருக்கிறோம். வேற எதுவும் கெமிக்கல் வந்து ஒரு துளி கூட இதில் யூஸ் பண்ணவே இல்லை.
சரிண்ணா, இப்போ நீங்கள் வந்து இந்த கெமிக்கல் யூஸ் பண்ணாமல் பண்ணுறீங்களா? இதில் உங்களுக்கு எவ்வளவு கண்டிப்பாக வந்து ரிஸ்க் சந்திச்சிருப்பீங்க.
கண்டிப்பாக
இது எந்த மாதிரி உங்களுக்கு வந்து இதில் ரிஸ்க் இருந்துச்சுன்னு சொல்லுங்களேன்.
இதில் ரிஸ்க்குங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு வந்து ஒரே ஒரு அந்த பெயின் மட்டும் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியலை. அதாவது பார்த்தீங்கன்னா இது புழு பூச்சி டோட்டல் கண்ட்ரோல் ஆயிடுச்சு, எந்த பிரச்சனையும் இல்லை.
சரி.
அதே இது வந்து கெமிக்கலில் கூட சம் பிரச்சனைகள் இருக்குது, கெமிக்கல் அடிச்சும் பிரச்சனைகள் இருக்குது.
ம்
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இதில் கெமிக்கல் அடிக்கலை, அப்படி இருந்தும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த புழு பூச்சிகள் வந்து டோட்டலாக கண்ட்ரோல் ஆயிடுச்சு. இதில் வந்து பேனை மட்டும் என்னால் கண்ட்ரோல் பண்ண முடியல.
ம்.
இதில் பேன் பாதிச்சது இந்த செடியில் இருக்க தான் செய்யுது. சரியா? இதில் நிறைய இஷ்யூஸ் இருக்க தான் செய்யுது.
ஓ சரி சரி. ம்.
பேனால் மட்டும் பிரச்சனை, மற்றபடி வேற எந்த கம்ப்ளைண்ட்டும் கிடையாது. சரியா?
சரி சரி.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா பெவேரியா பேசியா, மெட்டாரைசியம், வெட்டிசியம் லகானி, இது மூணு மட்டும்தான் வந்து புழு பூச்சி கொடுத்துருக்குறோம்.
ம் ம் ம்
வேற எதுவுமே கொடுத்தது கிடையாது. அதுக்கடுத்து வந்து ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா மீனை மேலே மட்டும் தான் கொடுத்துருக்கேன். பஞ்சகவியா கூட கொடுக்கல நான். ஏன்னா கொஞ்சம் பஞ்சகவியாவுக்கு கொஞ்சம், ஏன்னா நம்ம கடையை பார்க்கறதுனால கொஞ்சம் தயார் பண்ணுறதுக்கும் சிரமமாயிடுச்சு.
ம்
அதனால் அது கூட பண்ணலை. ஒன்லி சரி மீனமிலை மட்டும் வச்சு பண்ணுவோம் அப்படிங்கிறதுக்காண்டி மீனமிலை மட்டும் ஒரு ஸ்டார்டிங்கில் ஒரு 2 டோஸு கட்டிங் பண்ணதுலேருந்து அந்த தழுது வர்றதுக்குள்ளே ஒரு 2 டோஸ் கொடுத்துருக்குறோம்.
ம். சரி சரி.
அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த 3 தான், பெவேரியா பேசியா, மெட்டாரைசியம், வெட்டிசியன் லகானி, இது 3 மட்டும்தான் பண்ணியிருக்கிறோம்.
ம். இல்லை, இந்த 3 மருந்துகளும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இது எந்த முறையில் தயாரிக்கிறாங்க? மீன் அமிலம் வந்து பொதுவாக எல்லாருக்கும் தெரிஞ்சது தான்.
எஸ்,
இப்போ கடைசியாக சொல்கிற இந்த 3 வந்து எந்த மெத்தடில் தயாரிக்கிறாங்கன்னு சொல்லுங்க.
இதில் நான் இது நம்ம தயாரிக்கிறது கிடையாது.
ஆ
இது வந்து பயாலஜிக்கலில் வந்து நிறைய கம்பெனிஸ் பண்ணிடுறாங்க.
ஆ.
இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக். ஆர்கானிக்கில் வந்து இது 3 தான், இது 3 தான் மேக்ஸிமம் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ஓ. ம் ம்
இது வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இருக்குது. ரிசல்ட் வைஸ் ஓகே, எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம்
இந்நேரம் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆரஞ்சு கலர் கொசோ அந்த புழுவோ எந்த பிரச்சனையும் இந்நேரம் வரைக்கும் அட்டாக் பண்ணல.
ம்
பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு ஒரு டைம்னா அந்த இங்கிலீஷ் மருந்து எப்படி கெமிக்கல் எப்படி யூஸ் பண்ணுறோமோ அதே மெத்தட்லாம் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஒரு 4 நாள் 5 நாளைக்கு ஒருக்கா யூஸ் பண்ணுறோம்.
ம்.
ஆனால் அவங்க ரெக்கமெண்ட் பார்த்தீங்கன்னா 20 நாளைக்கு ஒருக்கா பண்ண சொன்னாங்க. அது எனக்கு பாசிபிளாக தெரியல. அதனால நம்ம கெமிக்கல் எப்படி யூஸ் பண்ணுறோமோ 5 நாளைக்கு ஒருக்கா 6 நாளைக்கு ஒருக்கா அதே கெமிக்கலை அதே மெத்தடை தான் வந்து இதுலேயும் இப்போ ஆர்கானிக்லேயும் யூஸ் பண்ணியிருக்கோம். ரிசல்ட் வைஸ் ஓகே, எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணலாம்.
Okay okay.
இயற்கையாக பண்ணுறவங்களுக்கு ஒரு வரப்பிரசாதம் வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
இதில் ஒரு என்ன சொல்கிறேன்னா ஒரு மைல்கல், அதாவது இந்த சீசன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஓரளவு பார்த்தீங்கன்னா அரும்பு எடுக்கிறது ஓகே.
ம்
நான் அது அந்த ஈல்டை பற்றி நான் ரெண்டாவது பேசுகிறேன்.
ம்.
புழு பூச்சிகள் வந்து வந்து டோட்டல் அரெஸ்ட் ஆயிருக்கு.
Okay okay. ம்
ஈல்டை பற்றி ரெண்டாவது பேசுவோம்.
ம்
ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஈல்டு வந்து இயற்கையில் வந்து வராது அப்படிம்பாங்க.
ம்
இதில் ஈல்டு வர்றதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ எடுத்தீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு நம்ம கண்டினியூ என்ன ஸ்டார்ட் பண்ணல, இப்போ தானே கட் பண்ணி இப்போ எடுத்துருக்குறோம். ஃபர்ஸ்ட் ஈல்டு வந்திருக்குது.
ம் ம்
சரியா? கட் பண்ணி எடுத்துட்டீங்க அப்படின்னா நோ இஷ்யூ, ஈல்டுக்கான பிரச்சனைகள் இருக்காது. கட் பண்ணி ஒவ்வொருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஈல்டு முடிஞ்சோடனே கட் பண்ணுவாங்க பார்த்தீங்களா, அந்த இதுக்கு வந்து அதே இது ஆர்கானிக்கை அடிச்சிங்க அப்படின்னா ப்ராப்பராக இருக்கும், எந்த பிரச்சனையும் கிடையாது.
ம் ம். ம். ஓகே.
ஈல்டு கண்டினியூ வந்துட்டு இருக்கும்.
ம்.
நீங்கள் அதாவது என்ன சொல்கிறதுன்னா, கட் பண்ணிட்டாலே பார்த்தீங்கன்னா அது கெமிக்கலாக இருந்தாலும் சரி ஆர்கானிக்காக இருந்தாலும் சரி ஒரு ஈல்டுங்கிறது கரெக்டாக வந்துடும். ஒரு ஓகேவா?
வந்து ஓகே. ம்.
இந்த சீசனில் எடுக்கிறதுங்கிறது கொஞ்சம் சவாலான விஷயம்தான். அதுலேயும் பார்த்தீங்கன்னா கண்ட்ரோலாக இருக்குது, நீட்டாக இருக்குது.
ம்.
எனக்கு தெரிஞ்சு புழு பூச்சிக்கு ஆல்மோஸ்ட் 98% நான் சொல்லுவேன் இதில்.
இந்த சீசனில் உங்களுக்கு பூ எடுக்கிறதே கஷ்டம்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் ஆர்கானிக்கு மாறி இவ்வளோ தூரம் நீங்கள் கொண்டு வந்திருக்கீங்கன்னா பெரிய விஷயம் தான்.
எஸ் விஷயம். ஆமாம் ஆமாம். ஏன்னா இதில் வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, டிமோ காட்டுறதுக்காண்டி நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன் அப்படிம்பாங்க. ஆனால் எல்லாம் கெமிக்கலும் யூஸ் பண்ணியிருப்பாங்க.
ம். கண்டிப்பாக.
இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நான் அதை பண்ணல இதை பண்ணல, ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா ஈல்டை பாருங்க இவ்வளோ சூப்பராக இருக்குது அதோட சூப்பராக இருப்பாங்க. அது நம்ம யாரும் இப்போ ஆக்சுவலாக திண்டுக்கல் புரோட்டோராஜ் சார் இருக்கிற அப்படி அவர் சொன்னா நம்ப மாட்டாங்க.
ம்.
அவர் நிறைய வந்து பேசிட்டு இருக்காரு, இயற்கையை பற்றி ஃபுல் அண்ட் ஃபுல் பேசிட்டு இருக்காரு.
ம்.
ஆனால் அவர் டிமோலாம் லட்சக்கணக்கில் வச்சு கோடிக்கணக்கில் வச்சு டிமோலாம் காட்ட மாட்டாரு.
ம்.
இப்படி பண்ணுங்க அப்படிம்பாரு.
ம்.
ஆனால் நம்ம ஆளுங்க 2 டைம் ஒரு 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 மாசமா ஃபாலோ பண்ணுவாங்க. அப்புறம் அதுக்கடுத்து அவனுங்களுக்கா சரி இது என்னடா அப்படின்ட்டு விட்டுருவாங்க. அதே இது நிறைய பேர் இப்போ பக்கத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா டெமோ காட்டிட்டு இருக்காங்க. டெமோ காட்டிட்டு இருக்காங்க, எனக்கு வாழையில அத்தா ஒரே டயத்துல 4 குலை தள்ளுது, 5 குலை தள்ளுது. ஆனால் அவனுங்க எவ்வளவு அதில் கெமிக்கல் யூஸ் பண்ணிருப்பாங்கன்ட்டு வேற யாருக்கும் பப்ளிக்கு தெரியாது.
கண்டிப்பாக.
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அவனுங்க கண்டிப்பா அது ஏமாற்று வேலைங்கிறது அது ரெண்டாவது பட்சம்னு வச்சுக்கோங்களேன்.
ஏமாத்துறாங்க. ம். ம். ம்.
அது அவங்களுக்கே தெரியும் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்ட்டு.
ம். ம்.
சரியா? அது வந்து ஒரு சேல்ஸுக்காண்டி பண்றாங்க.
ஓகே.
மற்றபடி அவன் ஃபுல் அண்ட் ஃபுல் ஆர்கானிக் பண்ணியிருக்காங்களாங்கிறது வந்து நம்ம அதை நேரடியாக பார்த்தது கிடையாது.
ம்.
சரியா? அதனால அந்த மாதிரி இதுக்கே போக வேண்டாம். நம்ம ஆளுங்க வந்து சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. அது ஒரு பண்றதுக்கு அவன் எத்தனை லட்சம் செலவழிச்சிருப்பான், எத்தனை கோடி செலவழிச்சிருப்பான் பாருங்க. அதே மெத்தடை வந்து நம்ம பண்ணணும் அப்படிங்கிறது வந்து கான்செப்ட் தான். இருந்தாலும் அவன் எவ்வளவு செலவழிச்சிருக்காங்கன்னா அதை வந்து நம்மளால ஃபார்மரால வந்து செலவழிக்க முடியாது.
கண்டிப்பா.
சரியா?
ம்.
அவன் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு 50 லட்சம் வச்சு செலவு பண்ணி டெமோ காட்டிடுறான், பக்காவாக காட்டிடுறாங்க.
ம்.
சரியா? நம்ம ஒரு 5000 ரூபா தான் செலவழிக்கணும். நம்ம பட்ஜெட்ல வந்து ஒரு 5000 ரூபா செலவழிச்சு அதை என்ன கொண்டு வரமோ அதை தான் கொண்டு வர முடியும்.
கண்டிப்பா.
நம்ம ஒரு ஃபார்மராக இருக்கிறோம் அப்படின்னா, ஒரு தோட்டம் இருக்குது அப்படின்னா ஒரு நாட்டு மாடு இல்லை ஒரு 2 நாட்டு மாடு கண்ணுக்குட்டி இருந்தாலே போதுங்க.
ஓகே.
நம்ம ப்ராப்பராக வந்து பஞ்சகாவியம் நம்மளுக்கு தேவையான இயற்கை இடுபொருட்கள் மொத்தம் அதையே வச்சு பண்ணிக்கலாம். சரியா?
ஓகே.
மீனமிலம் பண்ணுறதும் பெரிய இதெல்லாம் கிடையாது.
ம்.
சரியா? மீனமிலமும் நம்மளே தயார் பண்ணிக்கலாம். சரியா? எவ்வளவுக்கு எவ்வளவு செலவு கம்மி பண்ண முடியுமோ, நம்ம கெமிக்கல்லையும் சொல்கிறேன் நான். அதாவது பார்த்தீங்கன்னா மல்லிகையில் வந்து எவ்வளவுக்கு எவ்வளோ மருந்து செலவு கம்மி பண்ணுறோமோ அதுக்கு தகுந்தாப்புல ஈல்டுங்க. ஏன்னா இதில் முக்காவாசி போகிறது வந்து மருந்து செலவு இதுதான்.
கண்டிப்பா.
சரியா?
ம்.
ஏன்னா இப்போ வந்து ஒரு பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா நம்மளுக்கு உணர்ச்சி வசப்பட்டு சரி மருந்து அடிக்கணும் அப்படிங்கிறது தான் போகிறான் ஒழிய அதுக்கு தீர்வு சரி அது சரியாயிரும் உடனே இப்போ இன்னைக்கு அடித்தா நாளைக்கு கிளியர் ஆகுங்கிறதெல்லாம் வந்து பாசிபிளே கிடையாதுங்க.
ம். கண்டிப்பா.
ஓகே, உடனே இன்னைக்கு அடிச்சு நாளைக்கு பூ வரணும், நாளை கழிச்சு பூ பருவட்டாயிரணும்.
ம். ம்.
இதுதான் இப்போ நான் ஆக்சுவலாக வந்து கடைக்கு வந்துடுற கஸ்டமர் மேக்சிமம் இந்த தப்பு தான் பண்ணுறாங்க. அதில் இன்னும் நிறைய பேர் நம்ம உள்ளே போய் அவங்களை திருத்தணுங்கிறதெல்லாம் நம்ம மென்டாலிட்டி கிடையாதுங்க.
ஓகே.
அவங்களுக்கு சொல்லி புரிய வைக்கணும், அவ்வளோதான்.
கண்டிப்பா.
சரியா? ஒவ்வொருத்தவங்க வந்து மாறதே கிடையாது.
ம். ம்.
நம்ம என்ன சொன்னாலும் நான் நிறைய வீடியோல சொல்லியிருக்கேன், கொடியை ஒடிச்சு விடுங்க, கொடியை ஒடிச்சு விடுங்க, பாருங்க எல்லாம் ஈவனா இருக்கா?
ம். கண்டிப்பா.
சரியா?
ம்.
இதுதான் நீங்க ஆக்சுவலா செடி மெயின்டைன் பண்றதுங்கிறது இதுதான்.
ம். ம்.
நம்ம ஃபீல்டுக்கு போறோம், 2 நாள் சொல்லி வச்சுட்டு வர்றோம்.
ம்.
சரியா? அப்போ போது மட்டும் லைட்டாக அங்கங்கே ஒடிச்சு விட்டுறாங்க. ஏன்னா அதுல கடைசியில வந்து ஒரு 2 அரும்பு நீட்டிட்டு இருக்காங்க.
ம்.
சரியா? அதுக்காண்டி வந்து நம்ம ஆளுங்க வந்து அந்த 2 அரும்பு இருக்கிறதுக்காண்டி நம்ம 2 அரும்பு பார்க்கக்கூடாது. அதுக்கு கீழே வர்ற 20 அரும்பு 30 அரும்பு தான் பார்க்கணும் ஒழிய 2 அரும்பு தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க நம்ம.
ம். அந்த 2 அரும்பு சரி ஒடிக்க வேண்டாம் அப்படின்னு மனசு வராம ஒடிக்காம விட்டுதாங்க.
சரியா? அதே தான் ஒருத்தன் வீட்டில் ஜென்ஸு ஒடிக்க வேண்டாம்ங்கிறாங்க, இல்லை ஒரு லேடிஸ் ஒடிக்க வேண்டாம்ங்கிறாங்க.
ம். ம். ம்.
சரியா? அவங்க வந்து கையே சேராது, கை சேராது, டோட்டலாக கை சேராது.
Okay, okay.
சரியா? அந்த ஒரு இடம் 2 இடையை பார்த்துக்கிட்டே உட்காந்துட்டு இருக்க வேண்டியதான்.
ம். ஓகே.
சரியா? இதே இது நம்ம ப்ராப்பராக இப்போ ஏதாவது ஒரு லைன் பாருங்க, நீங்கள் எல்லா செடியும் வாட்ச் பண்ணுங்க.
ம். கண்டிப்பா.
சரியா? நான் என்னோட வேலை வந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா காலையில் 5 மணிக்கு வந்துட்டு ஒரு 7 மணி 8 மணி வரைக்கும் எங்கெங்கே கொடி ஓடி இருக்கோ அதுதான் பண்ணுறது வேலை.
ம். சரி, சரி, சரி.
சரியா?
ம்.
இதுதான் நான் பண்ணுவேன்.
சரி.
மற்றபடி அவங்க லேபர்கிட்ட சொன்னாலும் கூட பண்ண மாட்டாங்க.
சரிண்ணே. சரி, சரி.
ஓனர் அப்படிங்கும்போது நம்ம இங்கே கரெக்டாக என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இந்த வேலையெல்லாம் பண்ணியிருந்தீங்கன்னா நீங்கள் பர்ஃபெக்டாக வந்து பூ எடுக்கிறீங்கன்னு அர்த்தம்.
ஓகேண்ணே.
சரியா? பூச்செடியை கரெக்டாக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு அர்த்தம்.
ம்.
சரியா? இந்த மாதிரி வரணும். சைஸுங்கிறது இப்போ நம்ம லெவலுக்கு வருதுன்னா நீங்கள் எல்லாம் தரை மேலே போட்டுருப்பாங்க, தரை அப்படியே தரை மேலே விரிஞ்சு கிடக்கும். அதில் அவ்வளோ பிரச்சனைகள், வால்பேன், இந்த வால்பேன்லாம் பிரச்சனைகள்.
கண்டிப்பா. ம். கண்டிப்பா.
சரியா? வால்பேனு, கொசு, கண்ட கழுது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். நீங்கள் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணீங்கன்னா மருந்தடிக்கிறதுக்கு மட்டும்தான் பண்ணிட்டு இருப்பீங்க, வேற எதுவும் ஈல்டுங்கிறது வந்து எடுத்துக்கிட்டே மாட்டீங்க.
கண்டிப்பா. கண்டிப்பா.
சரியா?
ம்.
அதனால வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொல்கிற விஷயங்களை நம்ம ஒரு இந்த இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7-8 வீடியோ போட்டிருப்போம்.
ம்.
சரியா? அதில் பார்த்தீங்கன்னாலே போதும், என்னென்ன பண்ணணும் அப்படிங்கிறத வந்து ப்ராப்பராகவே சொல்லியிருப்போம். சரியா?
கண்டிப்பா. நீங்க வந்து
ஒவ்வொருத்தவங்க வந்து ஒரு வீடியோ தான் பார்த்துருப்பாங்க, அதுக்கு முன்னாடிலாம் உள்ள பார்த்துருக்க மாட்டாங்க. நான் இப்படி தான் ஒரு வீடியோ தான் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. சரியா? உள்ளே போங்க, பார்த்துட்டு என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் அதில் எக்ஸ்பிளைன் பண்ணியிருப்பேன். சரியா?
நம்ம சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நம்ம ஆரம்ப ஸ்டேஜ்ல இருந்து நம்ம அந்த மல்லிகை கண்ணு வைக்கிறதுலேருந்து அது எந்த இடைவெளியில வைக்கிறோனோ, அது எங்க வாங்குறீங்க அப்படிங்கிற அந்த தகவல்ல இருந்து இப்போ பூ எடுக்கிற வரைக்கும் எல்லா தகவலுமே நம்ம பதிவு செஞ்சு நம்ம சேனல்ல பதிவு செஞ்சிருக்கிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. சரியா?
ஆமா, இந்த வீடியோ பார்க்குறவங்க வந்து நம்ம சேனலையும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய தகவல் வந்து பதிவு செஞ்சிருக்கிறோம். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மல்லிகை சாகுபடி செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா இதில் இருக்கிற வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு ஐடியா கிடைக்கும். கண்டிப்பாக நம்ம திரும்ப திரும்ப நம்ம அதை சொல்லும்போது வாடிக்கையாளருக்கே வந்து பார்த்தீங்கன்னா அது ஒரு சலிப்பு தட்ட ஆரம்பிச்சிடும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா நம்ம போயிட்டு ஃபீல்டில் நின்று பண்ணுறோம். சரியா? சொல்கிறோம் இதுதான் பண்ணணும் அப்படிங்கிறது. சரியா? அதுக்கு மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட அளவு தான் அவங்கள வந்து சொல்ல முடியும் மொழியை நம்ம முடியாது. எல்லா மாவட்டத்தில இருந்து கால் பண்ணுறாங்க.
ம்.
சரியா? மருந்து வேணுங்கிறாங்க, எல்லாத்துக்கும் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறோம்.
ம்.
சரியா? அது ப்ராப்பராக நான் வந்து அவங்கள்ட்ட அவங்க நம்ம வீடியோ பார்த்துறவங்களுக்கும் தெரியும், ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சி விடுங்க ஃபஸ்ட்டு. சரியா?
ஓகே. ம்.
நம்ம ஃபோட்டோ பார்த்துட்டு தான் அவங்க என்னென்ன பண்ணுறாங்க, என்னென்ன தப்பு பண்ணுறாங்க, அதுக்கு என்ன நம்மளால் ரிப்ளை பண்ண முடியும். அதை அப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம் ஒழிய அவங்க கேட்குறாங்களுக்காண்டி நாம் மருந்துலாம் அனுப்பிச்சி விட்றது கிடையாது.
ம் ஓகே.
சரியா?
ம்
அங்கே ப்ராப்பராக என்ன இருக்குது, அவங்க செடியாக இந்த மருந்து கொடுத்தா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்துட்டு தான் அவங்களுக்கு பட்ஜெட் வைஸு எல்லாம் ஷெட்யூல் போட்டு அனுப்பிச்சு அப்புறம் தான் அவங்களுக்கு மருந்தே அனுப்புவோம்.
சரிண்ணா.
சரியா? நம்ம அந்த மாதிரி தான் என்ன மாதிரி பண்ணிட்டு இருக்கிறோம்.
சரிண்ணா, இப்போ நம்ம வந்து ஓகேண்ணா, இப்போ நம்ம வந்து இப்போ நீங்கள் ஆர்கானிக்கு மாறி இருக்கீங்க. ஒரு பகுதியை மட்டும் நீங்கள் ஆர்கானிக்கு டெஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க.
சரி, எஸ்.
இப்போ அந்த ஆர்கானிக்கு மாறும்போது நம்ம கவாத்து பண்ணதுலேருந்து நீங்கள் என்னென்ன மருந்து வந்து இதுக்கு பயன்படுத்திருக்கீங்க, எந்தெந்த ஸ்டேஜில் எவ்வளோ நாள் இடைவெளியில் பயன்படுத்திருக்கீங்கன்னு சொல்லிட்டா சொல்லுங்களேன்.
இல்லை, அது நான் சொன்னேன் பார்த்தீங்களா, இதில் வந்து மருந்துங்கிறதே கிடையாது.
ம்
அதான் அந்த ஆர்கானிக் தான் சொல்கிறேன்.
ம் இல்லை, ஆர்கானிக்கு தான் சொல்கிறேன்.
பெவேரியா பேசியம், மெட்டாரைசியம், வெட்டிசியம் லகானி, இது மூணு தான் வந்து நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம். கேப் வந்து பார்த்தீங்கன்னா 4 நாள்.
ம்
சரியா? அதுக்கடுத்து நம்ம கட்டிங் பண்ணதுலேருந்து நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த தளிர் எடுக்கிறது வரைக்கும், அதாவது ஒரு 15 டேஸ் உள்ள பார்த்தீங்கன்னா ஒரு 2 ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறேன்.
ம் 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 ம்
சரியா? 2 ஸ்ப்ரே பண்ணியிருக்கிறேன். மீனமில மட்டும் பண்ணியிருக்கிறேன், வேறு எதுவும் பண்ணலை.
ம்
சரியா? அடுத்து வந்து அடுத்த கான்செப்டில் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சகவியம் சேர்த்து மிக்ஸ் பண்ணலாம்னு பிளான் பண்ணிருக்கோம்.
எந்த அளவில் நீங்கள் இந்த மீன் அமிலத்தை வந்து பயன்படுத்த முடிச்சிருங்களேன்?
அது வந்து 10 லிட்டருக்கு வந்து ஒரு 100 mlங்க. சரியா?
10 லிட்டருக்கு 100 ml.
10 லிட்டருக்கு 100 ml, அதான் ரேஷியோ.
okay. ம் ம்
சரி, அந்த அளவுக்கு தான் பண்ணியிருக்கிறோம். அது போக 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 நம்ம அதாவது எப்படி மாற்றணும் அப்படிங்கிறத வந்து நம்ம போக போக தான் நம்ம இது பண்ணணும். அது 150 ml மாற்றலாம்.
ஓகே. ம்
சரியா? மாற்றும் போது அது அந்த இப்போ பூ சைஸ் வருது பார்த்தீங்களா, அந்த டயத்தில் வந்து ஒரு 150 ml கொடுக்கலாம்.
ம் ஓகே.
150 ml கொடுக்கும்போது உங்களுக்கு இந்த சைஸில் வந்து பூ சைஸ் வரும்.
ம்
அப்படிங்கும்போது அதுக்கு தகுந்தாப்புல கொடுத்துட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இருக்காது.
சரி.
சரியா? மெட்டாரைசம் அது வந்து பார்த்தீங்கன்னா அது நம்ம 15 லிட்டருக்கு வந்து அந்த லிக்விட் பேஸில் வந்து பார்த்தீங்கன்னா 50 ml ஊற்றுறோம்.
ஓகே.
ஒரு 10, அதாவது 15 லிட்டருக்கு 50 ml.
ம் Okay.
சரியா? மூணுமே வந்து 15 லிட்டருக்கு 50 ml use பண்ணிட்டு இருக்கோம்.
ஆ ஓகே.
ரிசல்ட் வைஸ் பர்ஃபெக்ட். சரியா? நம்ம வந்து இயற்கையாக பண்ணுறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து சப்போர்ட் பண்ணுவோம், ஒன்றும் ப்ராப்ளம்.
ம் இந்த மருந்து எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் 5 நாள் இடைவெளியில் வந்து கொடுத்துட்டே வர்றாங்க.
5 நாள் நான் வேலை கொடுத்துட்டு இருக்கேன். இன்னி வந்து கொஞ்சம் கேப் இன்க்ரீஸ் பண்ணணும். நம்ம ஸ்டார்டிங்லேயே வந்து கேப் இது பண்ணோம் அப்படின்னா எங்கேயாவது டேமேஜ் ஆயிடும்.
ஓகே. ஓகே.
சரியா? நம்ம ஃபர்ஸ்ட் வந்து கம்மியான டைம்ல வந்து கொடுத்துட்டு அதுக்கடுத்து நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணோம்னா கரெக்டாக இருக்கும்.
ம்
எங்கே பிரச்சனை ஆகுது, எந்த அதாவது ஒரு நாள் கேப்பில் 2 நாள் கேப்பில் எதுவும் பிரச்சனை ஆகுதான்னு பார்த்துட்டு அதுக்கடுத்து நம்ம ஒரு 6 நாளோ 7 நாளோ அந்த இன்டர்வல்ல வந்து நம்ம பிளான் பண்ணிக்கலாம்.
ஓகே. ம் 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 கேப்பா கூட்டிக்கலாங்கிறீங்க.
ஆமாம், எஸ், கண்டிப்பாக கொடுக்கலாம்.
ஓகே ஓகே. ம்
சரியா? இதில் பெருசெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ம்
நம்ம வந்து இன்னும் பண்ண வேண்டியிருக்குது. ஏன்னா அந்த பூ சைஸுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இயற்கையில கரைசல், சரியா, இயற்கை கரைசல் நம்ம யூஸ் பண்ணல, நம்ம இன்னும் பண்ணலை.
ம் ம்
ஏன்னா நம்மளுக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருக்கிறதுனால இதை நம்ம கொஞ்சம் ஓரளவு பார்க்க முடியலை.
இயற்கை இலை கரைசல் என்ன?
ஆமாம், இயற்கையில கரைசல்.
ம் ஓகே.
சரியா? ஒரு 4 நாள் ஊற போட்டு அதை ஸ்ப்ரே பண்ணீங்க அப்படின்னா இன்னும் பூ சூப்பராக வந்துடும்.
ஓகே.
சரியா?
ம்
அது மாதிரி இன்னும் இயற்கையில் பண்ண வேண்டியிருக்கு, நிறைய பண்ண வேண்டியிருக்கு. இன்னும் கொஞ்சம் டீப்பாக போவோம். இன்னும் அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் என்னென்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து எக்ஸ்பிளைன் ஃபுல்லாக எக்ஸ்பிளைன் பண்ணுவோம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இப்போ உங்களை மாதிரியே வந்து பார்த்தீங்கன்னா நிறையா விவசாயிகளுக்கு வந்து அந்த மீன் அமிலமாக இருக்கட்டும், இல்லை நீங்கள் சொல்கிற இந்த மற்ற ஆர்கானிக் மருந்துகளாக இருக்கட்டும், அவங்களால வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பண்ணதுக்கு முடியாது.
ம் சரி சரி.
அப்படி இருக்கும்போது உங்ககிட்டே வந்த உங்களுடைய மருந்து ஷாப்லேயே வந்து இப்போ நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மல்லிகையை வந்து ரெண்டாக பிரிச்சிருக்கீங்க.
ஆமாம்,
ஒன்று வந்து ஆர்கானிக்காகவும் ஒன்று வந்து கெமிக்கலாகவும் பயன்படுத்திட்டு வரீங்க.
கெமிக்கலாக பண்ணிருக்கோம்.
இப்போ இந்த ரெண்டு மருந்துமே விவசாயிகளுக்கு வந்து தேவைப்பட்டால் உங்ககிட்டே வாங்கிக்கலாமா? உங்ககிட்ட இருக்குதா அவைலபிளா?
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. நம்ம அதாவது அது சொல்கிறதுல விட நம்ம இது இங்கே டெஸ்ட் பண்ணிட்டு அங்கே வந்து சேல்ஸ் பண்ணுவோம், அவ்வளோதான். சரியா?
ஓகே, உங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் டெஸ்ட் பண்ணுறீங்க.
இங்கே டெஸ்டிங் எஸ், நம்ம ஃபீல்டில் எந்த மாதிரி இருந்தாலும் சரி, அது கெமிக்கலாக இருந்தாலும் சரி, ஆர்கானிக்காக இருந்தாலும் சரி, நம்ம என்ன டெஸ்ட் பண்ணிட்டு அதுக்கடுத்து தான் பப்ளிக் கொடுக்கறது.
ம் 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 ஓகே, சூப்பர்.
நம்ம டேரெக்டாக எடுத்தோன்னு விவசாயிகள் கொடுக்கறது கிடையாது.
ஓகே,
நம்ம கரெக்டாக இருக்கா அது நம்மளுக்கு தெரிஞ்சால் தானே அடுத்தவங்களுக்கு சொல்ல முடியுங்க.
கண்டிப்பாக.
சரியா?
ம்
நம்ம ஏதோ மருந்து கம்பெனிக்காரன் வர்றான், அவன் அந்த இப்படி அடிங்க அப்படி அடிங்கன்ட்டு நிறைய கதை விட்டு போவான்.
ம் ஓகே,
சரி, அதெல்லாம் நம்பி நம்ம வந்து ஃபார்மருக்கு கொடுக்கறது கிடையாது.
சரி.
சரியா? நம்ம டெஸ்ட் பண்ணுவோம், இது நல்லா இருக்கா, ஓகே, இதை மாதிரி ஃபாலோ பண்ணுங்க அப்படின்ட்டு கரெக்டாக சொல்லுவோம்.
ஆ ஓகே ஓகே, நம்ம வீடியோப்பா.
சரியா? அது அந்த இதை வந்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணீங்க அப்படின்னா ரிசல்ட் ஓகே.
ஓகே ஓகே
மல்லிகைப்பூவில் வந்து கடைசியாக ஒரு ஃபைனலாக ஒன்று சொல்லிடுறேன். மல்லிகைப்பூ வந்து வந்து பிஸ்னஸ் தலைவர.
ஓகே.
சரியா?
ம்
இதில் போடுறது வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதும் வந்து நம்ம கையில் தான் இருக்குது.
ஓகே.
சரியா? நம்ம ஒரு இப்போ பாருங்கன்னா இந்த ஈல்டு வரைக்கும் நான் இப்போ ஒரு 30,000 ரூபா போட்டிருக்கிறேன் அப்படின்ட்டு.
ம்
சரியா? நீங்கள் ஒரு அந்த 4 நாள் கேப் 5 நாள் கேப்பில் மருந்து அடிச்சுட்டே இருக்கிறீங்க.
ம்
ஓ எனக்கு ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்ட்டு ஒரு 4-5 நாள் கேப் விட்டுட்டீங்க அப்படின்னா போட்ட 30,000 க்ளோஸ், வேஸ்ட்டாக போயிடும்.
வீணாக போயிடும். ம் கண்டிப்பாக.
அந்த மாதிரி ஃபீல்டு இது.
ஓகே.
சரியா? மற்றது கூட ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த ஃபீல்டு வந்து நீங்கள் கரெக்டாக ஒவ்வொருத்தவங்க வந்து எனக்கு இவ்வளோ அமௌண்ட்டு மருந்தை கொடுக்குறீங்க அப்படின்ட்டு.
ம் ம்
சரியா? ஒவ்வொரு நம்ம எந்த ஸ்டேஜில் இருக்குது அது தகுந்தாப்புல மருந்து கொடுப்போம். இப்போ நான் வந்து தளிர்க்கா அந்த தளிர் ஸ்டேஜ்லாம் வந்து பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்லாம் கொடுப்போம்.
ஓகே ஓகே
அது லோ பட்ஜெட் தான் போகுது எனக்கு தெரிஞ்சு.
ஓகே.
சரியா? ஓரளவு அந்த கடுகளவுல அரும்பு ஸ்டேஜ் வந்த போது கொஞ்சம் ஓரளவு பரவாயில்லாம, அதாவது அந்த டயத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூச்சிகள் தாக்கங்கள் அதிகமாக இருக்கும். நம்ம அதுக்கு தகுந்தாப்புல மருந்து கொடுத்தீங்கன்னா தான் அங்கே செட் ஆகும்.
அதிகமாக இருக்கும்.
ஏன்னா அதுக்கு முன்னாடி வந்து சரி ஒரு 10,000 ரூபா செலவழிச்சிருக்காங்க அப்படின்னா இது ஒரு 2,000 3,000 ஆயிருக்கு அப்படின்னா அதை எடுக்கிறதுக்கு பேலன்ஸ் ஒரு 2-3 ரூபா செலவழிச்சிங்கன்னா போதும், அந்த ஈல்டே ஃபுல்லாக எடுத்துடலாம்.
ஓகே ஓகே ஓகே.
சரி, அந்த டயத்தில் வந்து எனக்கு பட்ஜெட்டை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா இருக்கிறதும் போயிடும்.
ம் ஓகே.
சரி, அதனால மருந்து விஷயத்துல மட்டும் அந்த டயத்தில் மட்டும் ஒரு, அதாவது நான் சீசன் டயத்தில் சொல்கிறேன், ஒரு 12 to 18 நாள் அந்த கேப்பில் மட்டும் பர்ஃபெக்டாக மருந்தடிங்க.
ம் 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 ஓகே, கொடுத்துடணும்.
சரியா? அதை மட்டும் கொடுத்துட்டீங்க அப்படின்னா ஈல்டு எடுத்துடலாம்.
ம் ஓகே ஓகே.
சரியா? அது வரைக்கும் அந்த அந்த டைம் தான் கொஞ்சம் மோசமான டைமாக இருக்கும்.
ம்
சரியா? அதை மட்டும் பிளான் பண்ணுங்க, மற்றபடி வேற எதுவும் கிடையாது.
சரி சரி.
சரியா? வேற எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா கூப்பிடுங்க. நிறைய பேருக்கு டெய்லி கால் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
ம்
மெயினாக வந்து வாட்ஸ்அப்பில் வந்தாங்கன்னா இன்னும் பெட்டராக இருக்கும். சரியா?
ஓகே ஓகே. ம்
ஏன்னா நம்ம வந்து நிறையா கஸ்டமரை இது பண்ணிட்டு இருக்கிறோம். கடைக்கு வர்ற ஃபார்மருக்கும் நிறையா வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கோம். அப்படிங்கும்போது வாட்ஸ்அப் பண்ணிட்டாங்க அப்படின்னா நான் ஃப்ரீயாக இருக்கும்போது டக்கு டக்குன்னு எல்லாத்துக்கும் எக்ஸ்பிளைன் பண்ணிடுவேன்.
ஓகே ஓகே. நம்ம
இப்போ நம்ம தமிழ்நாடு எல்லா மாவட்டத்துல இருந்து ஃபோன் பண்ணுறாங்க. மற்றபடி வந்து பார்த்தீங்கன்னா கர்நாடகா, தெலுங்கு அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா லாங்குவேஜ், அதாவது நம்ம வீடியோ பார்த்துட்டு அவங்களுக்கு என்னன்ட்டு புரியுது, ஆனால் வந்து நம்ம பேசுறது புரிய மாட்டேங்குது. சரியா? அதாவது பார்த்தீங்கன்னா ஹிந்தி நம்பர் இருக்குது. சரியா? सब लोग आप वीडियो देख रहा है, ठीक है? आप कुछ प्रॉब्लम है तो हम लोग को कॉल कीजिए, ठीक है? आप सब कुछ आपको डिटेल बता रहा हूँ, ठीक है? वो तेलुगु वाला भी సేమ్, తెలుగు వాలా మీ అందరూ నాకు తెలుగు తెలుసండి. ఓకే, మీరు ఏం డౌట్ ఉన్నా మీకు నాకు కాల్ చేయండి. ఓకే, మీకు ఏమేం సపోర్ట్ చేయాలని అన్నీ సపోర్ట్ చేస్తాను. ఓకే.
வீடியோ பார்க்குற நேயர்களாக இருக்கட்டும், புதுசாக வந்து விவசாயம் சாகுபடி செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த விவசாயிகிட்ட வந்து நீங்கள் நேரடியாக வந்து அவருடைய இடங்களை வந்து விசிட் பண்ணிக்கலாம். இல்லை நீங்கள் கால் பண்ணி கூப்பிட்டீங்கனாலும் அவர் வந்து உங்களுடைய இடத்துக்கே வந்து விசிட் பண்ணுறதுக்கும் தயாராக இருக்கிறாங்க. உங்களுக்கு மருந்து எதுவும் தேவைன்னாலும் அவரே வந்து சப்ளை பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நேரடியாகவும் சப்ளை பண்ணி கொடுப்பாப்புல. கொரியர் மூலமாகவும் உங்களுக்கு தேவைன்னா அவங்க சப்ளை பண்ணுறாங்க. இந்த இதை வந்து நல்லா பயன்படுத்தி வந்து நீங்கள் உங்களுடைய ஈல்டை வந்து அதிகரிக்கிறதுக்கு நம்ம சேனல் சார்பாக வாழ்த்துக்கள்னே. வணக்கம்.
வணக்கம்.